திருச்செந்தூர் யானை தாக்கி பாகன் உள்பட 2 பேர் உயிரிழந்த சம்பவம். 11 நாட்களுக்குப் பிறகு வெளியே வந்த யானை. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக விளங்குகிறது திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலுக்கு நாள்தோறும் தமிழகம் மட்டுமல்லாது வெளி மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் இந்த கோவிலில் தெய்வானை என்ற 26 வயது யானை ஒன்று உள்ளது. கடந்த 18ஆம் தேதி திருச்செந்தூர் கோவில் யானை தாக்கி பாகன் உதயகுமார் மற்றும் அவரது உறவினர் சிசுபாலன் ஆகியோர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் யானை கடந்த 10 தினங்களாக கட்டி வைத்துள்ள அறையில் மருத்துவக் குழுவின் கண்காணிப்பில் இருந்து வந்தது. இந்த நிலையில் 10 நாட்களுக்கு பிறகு முதல் முறையாக யானை அந்த அறையில் இருந்து வெளியே கொண்டு வந்துள்ளனர். இதற்காக அதிகாலையில் யானையை குளிப்பாட்டி நவதானிய உணவுகள் வழங்கிய யானை பாகன்கள் அந்த அறையில் இருந்து வெளியே அழைத்து அறைக்கு அருகே கட்டியுள்ளனர். மேலும் யானைக்கு பச்சை நாற்று உணவாக வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த அசம்பாவித சம்பவத்திற்கு பிறகு யானைக்காக சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆனந்த விலாச மண்டபத்தில் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. கும்பத்தில் வைக்கப்பட்ட புனித நீர் கோயில் யானை தெய்வானைக்கு தெளிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் யானை கட்டப்பட்டிருந்த அந்த அறைக்கும் சம்பவம் நடந்த இடத்திற்கும் இந்த புனித நீர் தெளிக்கப்பட்டது.